வணக்கம் friends, welcome to Kalam Tuition Center. இன்றைக்கி வந்து டே 10. காலையில் ஒரு 1 hour, சாயந்தரம் ஒரு 1 hour தான் டைம் கிடச்சிது. ஸோ ஸ்கூலில் கலை திருவிழா போட்டிகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் ஒர்க்கு. ஸோ தீபாவளி டைம் இல்லையா, அந்த ஒர்க் ஒன்று. ஸோ அப்படியே பிஸியாக போயிடுச்சு. இன்றைக்கி நடந்த கலை திருவிழா போட்டியில் ஆஸ் யூஷுவல் எங்கள் ஸ்கூல் தான் வந்து பிளாக் ஜெயிச்சிருக்கு. அடுத்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் போகிறோம் நாங்கள். அது மட்டும் இல்லாமல் வர 24ஆம் தேதி நானும் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 4 பேரும் வந்து திருச்செங்கோடு KSR காலேஜில் நடக்கக்கூடிய எக்ஸிபிஷனில் கலந்துக்க போகிறோம். ஸோ 24 நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம். 25 எக்ஸிபிஷன் முடிச்சுட்டு 26 வந்துடுவேன். ஸோ கந்த சஷ்டி வேறு வருது. எல்லா வருஷமும் கந்த சஷ்டிக்கு விரதம் இருக்கிறது வழக்கம். ஸோ இந்த வருஷம் விரதம், படிப்பு, இந்த எக்ஸிபிஷன் எல்லா ஒர்க்கும் சேர்ந்துக்க போகுது. ஸோ டைம் ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்குது. ஸோ தமிழ்லேயே ரொம்ப டைம் எடுக்குது. அதனால் இப்போ தீபாவளி டைம்லலாம் கொஞ்சம் அதிக டைம் படித்து அதை காம்பன்சேட் பண்ணணும். அப்புறம் படிக்கிற டைம் இன்னும் அதிகமாக்கணும். பட் என்ன, கிடைக்கிறதே ரொம்ப ரேரான டைம் தான். ஸோ கனமழை காரணமாக கடலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை இல்லை பள்ளிகளுக்கு விடுமுறைன்னு வந்துச்சுன்னா அது நமக்கு பயன்படும். அதெல்லாம் பயன்படுத்தி நிறைய படிக்கணும். ஸோ இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 5 பேஜ் மட்டும்தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாராவது முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Kalam Tuition Center YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. வாங்க சேர்ந்து ஜெயிக்கலாம்.
9th Tamil பார்த்துட்ருக்கோம். இப்போ ஜான் பென்னிகுயிக் இந்த பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் இங்கே இருக்க மக்களுக்கெல்லாம் வந்து இவர் வந்து ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முல்லை பெரியார் அணையில் ஒரு நீர்த்தேக்கம் கட்டியிருக்காங்க. அதாவது ஒரு டேம் ஒன்று கட்டினாங்க. ஸோ அதனால் அந்த மாவட்டங்கள்லாம் மிகுந்த பயன்பெறுது. அதனால் ஜான் பென்னிகுயிக் அப்படின்றவர் நினைவில் இருக்கார். இன்றைக்கும் அந்த ஊர் மக்கள் தங்களோட குழந்தைகளுக்கு வந்து பென்னி அப்படின்னும் பென்னி குயிக் அப்படின்னும் பேர் வைக்கிறாங்க. அடுத்தது கந்தம் அப்படின்னா மனம், அதாவது வாசனையை குறிக்கக்கூடியது. வெம்பி, வெந்து, எய்தி இதெல்லாமே வந்து வினை எச்சம். அடுத்தது பாருங்கள், மூடு பனி வினைத்தொகை. 3 காலங்களையும் வரும் இல்லையா, மூடிய பனி, மூடுகின்ற பனி, மூடும் பனின்னு. அதனால் அடுத்து பாருங்கள், ஆடும் கிளை, இது வந்து பெயரெச்ச தொடர். இப்போ விரித்த அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அதை பிரிச்சுக்கலாம். விரி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அ. இந்த விரி இருக்கு இல்லையா, இது வந்து பகுதி. இந்த அ வந்து பெயரெச்ச விகுதி. அடுத்தது இந்த இத்து வந்து சந்தி, இந்த இத்து இறந்த கால இடைநிலை. அடுத்தது பாருங்கள், கவிஞர் தமிழ் ஒளி அவர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. இவர் வந்து புதுவை மாநிலத்தில் பிறந்தார். இவர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாரதியாரின் வழித்தோன்றல், பாரதிதாசனின் மாணவர் அப்படின்னு இவரை நம்ம சொல்கிறோம். அடுத்தது நிலசிலை, கவிஞனின் காதல், மேதினமே வருகை, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், பெற்ற மாதவி காவியம், இதெல்லாமே இவர் எழுதின புத்தகங்கள். இதை எழுதினது கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள். அடுத்தது பெரிய புராணம். பெரிய புராணத்தை எழுதினது சேக்கிழார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெரிய புராணம் அப்படின்றது 63 நாயன்மார்களோட வரலாற்று தொகுப்பு. அதெல்லாம் தொகுத்து பெரிய புராணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எழுதினது சேக்கிழார் அவர்கள். அதில் கொடுத்துருக்க வார்த்தைகளும் அதோட அர்த்தங்களும் நம்ம பார்க்கலாம். மா அப்படின்னா வண்டு, ஒரு எழுத்து ஒரு மொழியில் வரும். அடுத்தது மது அப்படின்னா தேன், வாவி அப்படின்னா பொய்கை, பொய்கைனா குளம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், தரளம் அப்படின்னா முத்து, பணிலம் அப்படின்னா சங்கு இருக்கு இல்லையா, அதை குறிக்கக்கூடியது. கா அப்படின்னா சோலை, இதுவும் ஒரு எழுத்து ஒரு மொழியில் வரக்கூடியது. மாடு அப்படின்னா பக்கம் அப்படின்னு அர்த்தம். கோடு அப்படின்னா குளக்கரை. மேதி அப்படின்னா எருமை. இந்த வார்த்தை அடிக்கடி தேர்வில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அவசியம் படிச்சுக்கோங்க. சூடு அப்படின்னா நெல் அரிக்கட்டு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது சுரிவலை அப்படின்னாலும் சங்கு அதோட பொருளில் தான் வருது. வேரி அப்படின்னா தேன். அடுத்தது பாருங்கள், பகடு அப்படின்னா எருமை கடா, பாண்டில் அப்படின்னா வட்டம், சிமயம் அப்படின்னா மலையோட உச்சி பகுதி இருக்கு இல்லையா, அது பேர். நாளிகேரம் அப்படின்னா தென்னை, மறந்துடாதீங்க, இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கள், நரத்தம், அதாவது நார்த்தங்காய்ன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, நாரத்தை, அதுதான். அடுத்தது கோழி அப்படின்னா அரச மரம், எந்த லீ போட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்கள், சாலம் அப்படின்னா ஆச்சா மரம் அப்படின்னு அர்த்தம். தமாலம் அப்படின்னா பச்சிலை மரம். இரும்போந்து அப்படின்னா பனை மரம், இரும்போந்து அப்படின்னா பனை மரம். சந்து அப்படின்னா சந்தன மரம். நாகம் அப்படின்னா நாகமரம், அதை குறிக்கக்கூடியது. காஞ்சி அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆற்றுப்பூவரசு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கருங்குவளை, சென்னல், இதெல்லாமே வந்து பண்புத்தொகை. கருமை கூட்டல் குவளை, செம்மை கூட்டல் நெல், அதனால் பிரித்தா மை வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த நெல்லோட பண்பை குறிக்குது இல்லையா, அதனால் இது வந்து பண்புத்தொகை. அடுத்தது சுந்தரரின் திருத்தொண்ட தொகை. இதை விரிவாக திருத்தொண்டர் திருவந்தாதி அப்படின்னு நம்பியாண்டார் நம்பி அவர்கள் எழுதியிருக்காங்க. 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் யார்? சேக்கிழார். இரண்டாம் குலோத்துங்க சோழனோட அவையில் முதலமைச்சராக இருந்தார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு யார் சொல்கிறாங்க அப்படின்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. யாரை சொல்கிறாருன்னா சேக்கிழாரை சொல்கிறாரு. அடுத்தது பாருங்க, நீரின்றி அமையா அப்படின்னு வார்த்தையும் பிண்டம் அப்படின்ற வார்த்தையும் இந்த கேள்வி வந்து tnpsc group 2ல் கேட்டிருந்தாங்க இல்லையா, இந்த பிண்டம்ன்ற வார்த்தை அவரோட பாடலில் வந்திருக்கு. சரிங்களா? நீரின்றி அமையா யாக்கைக்கு உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு ஒரு பாடல் வரும் இல்லையா புறநானூரில், அதை தான் அதில் கொடுத்துருக்காங்க. யாக்கை அப்படின்னா உடல், புணரியோர் அப்படின்னா தந்தவர், புன்புலம் அப்படின்னா புள்ளிய நிலம். அடுத்தது மூதூர் நல்லிசை புன்புலம் அப்படின்னா வந்து பண்பு தொகை. மூதூர்னா முதுமையான ஊர், நல்லிசை நன்மையான இசை, அந்த மாதிரி. அடுத்து பாருங்க, நிறுத்தல், இதில் அல் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம தொழில் பெயர் விகுதின்னு சொல்லுவோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, அமையா, நீரின்றி அமையா யாக்கைக்கு, அமையாத அப்படின்னு வரணும், ஈறு கெட்டு போயிடுச்சு, அதனால் அது ஈறு கெட்ட எதிர்மறை பெயரச்சம். அடுத்தது அடுபோர் அப்படின்னா வினைத்தொகை.
கந்தர்வன் அப்படின்றது இவரோட பேர். இவரோட இயற்பெயர் வந்து நாகலிங்கம் அவர்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவரோட சிறுகதை தொகுப்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன். அடுத்தது பாருங்கள், வினையை வந்து தனி வினை கூட்டு வினைன்னு இரண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க. தனி வினை அப்படின்னா தனி வினையடிகள் இருக்கும், கூட்டு வினை அப்படின்னா பல வினையடிகள் இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு வினையடிகளை மூன்று வகையாக பிரிப்பாங்க. என்னென்னா பெயர் கூட்டல் வினை. இங்கே பாருங்களேன், தந்தியடி அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. இதில் தந்தின்றது ஒரு பெயர் சொல், அடின்றது வினைச்சொல், சரிங்களா? அடுத்து பாருங்கள், வினையும் வினையும் சேர்ற மாதிரி இருக்கும். கண்டுபிடி, கண்டு அப்படின்றது வினை, பிடின்றதும் வினை. அடுத்து பாருங்கள், இடை கூட்டல் வினை, பின்பற்று, சரிங்களா? இந்த மாதிரி. அடுத்து பாருங்கள், இந்த வினை வந்து மொத்தம் துணை வினைகள் 40 இருக்குது. இந்த வினைக்கு பின்னாடி வரக்கூடிய துணை வினைகள் 40 இருக்குது. இங்கே பாருங்கள், எடுத்துக்காட்டா இரு, பார், தள்ளு, வை, கோல், போ, வா, முடி, விடு, போடு, கொடு, காட்டு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா தனி வினையாகவும் வரும், வினையாகவும் வரும். அடுத்து பாருங்களேன், மேசையில் புத்தகம் இருக்கிறது அப்படின்னு வச்சுப்போம், சரிங்களா? வெளியூர் போய் இருக்கிறேன், இந்த இடத்துல வர இருக்கும், இந்த இடத்துல வர இருக்கும் அர்த்தங்கள் வேற வேற. இந்த இடத்துல வினையாகவே வருது, இந்த இடத்துல வினை அடியாக வருது. அடுத்து பாருங்க, tamil ஜப்பான் மொழியில் துணை வினை முதல் வினையில் பின் வரும். tamil மற்றும் ஜப்பான் மொழியில் பார்த்தீங்கன்னா துணை வினையானது முதல் வினையின் பின்னாடி தான் வரும். அதுக்கு அடுத்தது புக் பேக்கில் இருக்கக்கூடியது மிசை அப்படின்னா மேல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், அகழி, ஆறு, இளஞ்சி, புலரி. இதில் வந்து புலரி அப்படின்றது தான் வார்த்தை. அதாவது நீர்நிலைகளோட தொடர்பில்லாத இதுதான். இது இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இது வந்து group 2ல் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? இது வந்து போன வீடியோவில் போட்டிருக்கேன், நான் மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், கோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது ஒரு சில புக்கு அதோட ஆத்தர்ஸ் பேர் கொடுத்துருக்காங்க. அழகின் சிரிப்பு எனது பாரதிதாசன், தண்ணீர் தேசம் எனது கவிஞர் வைரமுத்து, தண்ணீர் தண்ணீர் அது எனது கோமல் சுவாமிநாதன் அவர்கள், வாய்க்கால் மீன்கள் எனது இறையன்பு அவர்கள். அதுக்கப்புறம் மழைக்காலமும் குயிலோசையும் இந்த நூலை எனது மா கிருஷ்ணன் அவர்கள். அடுத்தது இந்த மறைநீர் அப்படின்னு ஒரு தத்துவம் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது 1 கிலோகிராம் ஆப்பிளை தயாரிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 822 லிட்டர் தண்ணீர் செலவாகுதான். 1 கிலோ சர்க்கரையை தயாரிக்கிறதுக்கு 1780 லிட்டர் தண்ணீர் செலவாகுது. 1 கிலோ அரிசியை தயாரிக்கிறதுக்கு 2500 லிட்டர் தண்ணீர் செலவாகுது. 1 கிலோ காப்பி கொட்டையை தயாரிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 18,900 லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி நம்மளோட பொருட்களில் தண்ணீர் வந்து மறைஞ்சிருக்கு, அந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். மா அமரேசன் அப்படின்றவர் கண்ணுக்கு புலப்படாத தண்ணீரும் புலப்படும் உண்மைகளும் அப்படின்னு ஒரு புக்கு எழுதியிருக்காரு. அதில் தான் இந்த மறைநீரை பற்றி தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஏறு தழுவுதல். ஸோ இது வரைக்கும் தான் என்னால் காலையில் படிக்க முடிஞ்சது. நான் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன் ஒர்க் இருந்ததுனால.
அடுத்து சாயந்தரம் வந்து தான் படித்தேன் பேலன்ஸ் எல்லாமே. சரிங்களா? அதுவும் பார்த்திங்கன்னா 7 மணி ஆகிடுச்சு நான் படிக்க உட்கார்றதுக்கு. ஏறு தழுவுதல் அப்படின்னு ஒரு லெசனு. கலித்தொகையில் இந்த ஏறு தழுவுதல் அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. எதுலன்னா முல்லை கலியில். எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கலித்தொகையில் 102வது பாடல் வருது. அதாவது மருத நிலத்தில் இருக்கக்கூடிய காளைகள் போர் வீரனை போல இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படின்னா இங்கே பாருங்கள், எந்த வகையில் சொல்லியிருக்காங்கன்னா, நீர் எடுப்பவை, நிலம் சாடுபவை, மாறற்று சிலைப்பவை, மண்டியாய் யாப்பவை, துலங்கு இமில் நல் ஏற்றினம் பல களம் புகு மல்லர் வனப்பு ஒத்தன. களம் புகு அப்படின்னா போர்க்களம் புகக்கூடிய மல்லர், மல்லர்னா வீரர் அப்படின்னு அர்த்தம். வனப்பு அவர்களை மாதிரி வனப்பு கொண்டது அப்படின்னு அர்த்தம். கலித்தொகையில் 106வது பாடல் இது. அதுக்கடுத்து பாருங்கள், சிலப்பதிகாரம் புறப்பொருள் வெண்பா மாலையிலையும் வந்து இந்த ஏறு தழுவுதல் பற்றி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஏறு கோல் அப்படின்ற வார்த்தையில் கொடுத்துருக்காங்க. எருது கட்டி அப்படின்றத கூட இதை சொல்கிறாங்க. இந்த நிகழ்வு எதில் வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்ணுடையம்மன் பல்லு அப்படின்ற இதில் வருது. இதில் பள்ளின்னு இருக்குது, அது வந்து கண்ணுடையம்மன் பல்லு. சரிங்களா? இது வந்து 96 வகையான சிற்றிலக்கியங்களில் ஒன்று. முக்கூடற் பள்ளி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி. அடுத்தது எகிப்தில் இருக்கக்கூடிய பெனி ஹாசன் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சித்திரம் மற்றும் கிரீட் தீவில் இருக்கக்கூடிய கிலோசஸ் அரண்மனை சித்திரம், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா காளைப்போர் பற்றிய தகவல்கள் நமக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறமேட்டு சேலம் மாவட்டத்தில் எருது விளையாடி மாண்டவருக்கு, அதாவது இறந்து போனவருக்கு நடுக்கல் எடுத்திருக்காங்க. அது எப்படின்னா எருது பொறுத்தார் கல் அப்படின்னு. அதில் இறந்து போனவர் பேர் வந்து சங்கன் அப்படின்னு அதில் குறிப்பிட்டிருக்கு. அதுக்கப்புறமேட்டு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோத்தகிரி அருகில் இருக்கக்கூடிய கரிக்கையூர் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஓவியங்களில் பார்த்தீங்கன்னா 3 எருதுகளை பலர் விரட்டுறது போல் ஒரு ஓவியம் இருக்குது, பழைய பாறை ஓவியம். அது மட்டும் இல்லாமல் காளையை அடக்குவது போல் ஒரு ஓவியம் இருக்குது. எங்கே இருக்குன்னா கல்லூத்து மேட்டுப்பட்டி, அதாவது மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர், அந்த ஊரில். அது மட்டும் இல்லாமல் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மயிலாடும்பாறைன்ற இடத்துல சித்திரக்கல் புடவு அப்படின்ற இடத்துலையும் காளை ஓவியங்கள் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் சிந்து சமவெளியில் வாழ்ந்த மக்கள் காளையை தெய்வமாக வழிபட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த காளையை என்ன சொல்கிறாங்கன்னா முல்லையின் அடையாளம், மருதநில தொழில் உற்பத்தி, பாலை நில போக்குவரத்து அடையாளம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அடுத்தது மாடுகளுக்காக நம்ம மாட்டுப் பொங்கல் கொண்டாடுறோம், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த ஜல்லிக்கட்டு அப்படின்ற வார்த்தை சல்லிக்கட்டு அப்படின்ற வார்த்தையோட மருவு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் இந்த சல்லி அப்படின்னா என்னென்னா மாட்டு கழுத்தில் இருக்கக்கூடிய ஒரு வளையம், அது வந்து புளியங்கொம்பால் தான் செய்யப்படும். இன்றைக்கும் அதை நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் பாருங்கள், ஸ்பெயின் நாட்டோட தேசிய விளையாட்டு காளை சண்டை. சரிங்களா? இது சந்தைன்னு இருக்குது, அது காளை சண்டை. மற்றும் தமிழர்களோட ஜல்லிக்கட்டு, இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய காளை சண்டையில் பார்த்தீங்கன்னா வீரர்கள் மட்டுமே ஜெயிப்பாங்க, காளைகள் வந்து அந்த சண்டையின் இறுதியில் வந்து கொல்லப்படும். காளைகளை தாக்குறதுக்கு அந்த வீரர்கள் ஆயுதங்களை பயன்படுத்துவாங்க. ஆனால் தமிழர்கள் விளையாட்டான ஜல்லிக்கட்டில் அந்த மாதிரி கிடையாது. காளைகளும் வெற்றி பெறும், வீரர்களும் வெற்றி பெறுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஆயுதங்களும் பயன்படுத்துறது இல்லை. அதுக்கப்புறம் பாருங்கள், சிலப்பதிகாரம். இது சிலப்பதிகாரம் கிடையாது, அந்த லெசனோட பேர் வந்து மணிமேகலை. இதில் வந்து படை மாக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரை படை மாக்கள்னு சொல்லியிருக்காங்கன்னா பல மொழி பேசும் மக்களை வந்து. அடுத்து பாருங்கள், குழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதாவது ஒன்று கூடி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது தோம் அப்படின்னா குற்றம், கோட்டி அப்படின்னா மன்றம், போலம் அப்படின்னா பொன், வேதிகை அப்படின்னா திண்ணை, தூணம் அப்படின்னா தூணை குறிக்கக்கூடியது, தாமம் அப்படின்னா மாலை, கழுத்தலையும் இல்லையா அந்த மாலை. அடுத்து பாருங்க, கதலிகை கொடி அப்படின்னா சிறு சிறு கொடியாக பல கொடிகளை கட்டினது பேர் வந்து கதலிகை கொடி அப்படின்றோம். அடுத்தது விலோதம் அப்படின்னா துணி கொடி, துணியால் ஆன ஒரு கொடி. அடுத்தது வசி அப்படின்னு மழையை சொல்கிறோம். செற்றம் அப்படின்னா கோபம், கலாம் அப்படின்னா போர் அப்படின்னு அர்த்தம். துருத்தி அப்படின்னா ஆற்றோட நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மணற்பரப்பு, அது பேர் வந்து துருத்தி, துருத்திக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வார்த்தை அதில் தான் உருவாயிருச்சு. அடுத்தது இதில் ஐம்பெரும் குழுக்களும் என் பேராயமும் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பூம்புகார் நகரத்தில். அந்த ஐம்பெரும் குழுக்கள் என்னென்னா அமைச்சர்கள் கொண்ட குழு, சடங்கு செய்விப்போர் குழு, படைத்தலைவர்களை கொண்ட குழு, தூதர்கள் கொண்ட குழு, சாரணர் குழு. இந்த இடத்துல சாரணர் அப்படின்னா ஒற்றர்களை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதுக்கப்புறமேட்டு என் பேராயம் அப்படின்னா 8 பேர். ஐம்பெரும் குழுன்றதில் 5 பேர் இருப்பாங்க. என் பேராயம்ல 8 குழு இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா கரணத்தியலவர் அப்படின்னு ஒரு குழு, கரும விதிகள் குழு, கனக சுற்றம் குழு, கடை காப்பாளர் குழு, நகர மாந்தர் குழு, படைத்தலைவர் குழு, யானை வீரர் குழு, இவுளி மறவர் குழு அப்படின்னு மொத்தம் என் பேராயம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா 8ன்னு அர்த்தம். அதுக்கடுத்தது பாருங்கள், இந்த சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிலம்போட கதைகளோட தொடர்கதையாக தான் இந்த மணிமேகலை வருது அப்படின்றனால சிலப்பதிகாரம் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா tamil மக்கள் வாழ்வியல் சொல்லும் கருவூலம். உங்களுக்கு கேள்வி இப்படி வரலாம், tamil மக்கள் வாழ்வியல் சொல்லும் கருவூலம் என அழைக்கப்படும் நூல் எது? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இந்த மணிமேகலைக்கு இன்னொரு பேர் இருக்குது, என்னென்னா மணிமேகலை துறவு அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பெண்மையை பற்றி பேசுறதுனால இது ஒரு புரட்சி காப்பியம். இந்த காப்பியம் தான் முதன் முதல்ல பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், பௌத்த சமயத்தை சார்ந்த நூல் எது? மணிமேகலை பௌத்த சமயம் சார்ந்த ஒரு நூல். இதில் மொத்தம் 30 காதைகள் உள்ளன. இதை எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். இந்த சீத்தலை அப்படின்றது அவரோட ஊர். இது திருச்சியின் அருகில் இருக்குது. இவர் வந்து மதுரையில் கடை வச்சுருந்தார். என்ன கடைன்னு பார்த்தீங்கன்னா கூலக்கடை. கூலம் அப்படின்னா தானியங்களை குவித்து வைக்கக்கூடிய இடம். கூலம் அப்படின்னா தானியம். இவரை வந்து தண்டமிழ் ஆசான் நன்னூர் புலவன் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா இளங்கோவடிகள் சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாடல் பார்ப்போம். அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உறையும் உறையுளும் அல்லது கண்டது இல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நான் இதுதான் படித்தேன். நாளைக்கு என்ன படித்தேன் அப்படின்றத நாளைக்கு நைட்டு 9 மணிக்கு வீடியோ போடுறேன். மறக்காமல் Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.